அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome back to my channel N B Cooks Homemade Recipe. இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ஒரு சிம்பிள் ஈஸி டேஸ்டி ரெசிபி தான். சிம்பிள், நம்ம வந்து எப்போவுமே காய் பொரியல் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த காய் கடிச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி செய்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள். இந்த எங்கள் ஊரில் இந்த காய் நிறைய சாப்பிடுவாங்க, இங்கே கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவாங்க. ஏன்னா எல்லா கடையிலும் கிடைக்காது, சில கடையில் தான் கிடைக்கும். அதனால நீங்கள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் ஊரில் இது படுவல் சொல்லுவாங்க, பட்டல் சொல்லுவாங்க. நீ இந்த ஊரில் வந்து நிறைய டைப்பில் கேட்டு பார்த்தேன்னா இது கொடி படுவல் சொல்கிறாங்க. ஒரு ஒரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக பார்த்து உங்களுக்கு கிடைச்சதுன்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கோவக்காய் டேஸ்ட்டில் அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு அதே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் சைஸில் பெருசு தான். இப்போ வந்து நான் கொஞ்சம் லைட்டாக தோல் உரிச்சிட்டு ரெசிபி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு தோல் உரிச்சிட்டு கட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு ஒரு காய் ரெண்டாக கட் பண்ணிவிட்டேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அது காய் கொஞ்சம் சாஃப்டாயிடும், உள்ளுக்குள்ளே உப்பு அப்சர்வ் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த நம்ம உள்ளேருந்து அந்த சதையெல்லாம் எடுத்துட்டோம். ஸ்கூப் பண்ணி ஸ்பூனில் அதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துருக்கு. எடுத்துட்டு கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி ஆம்லேட் கட் பண்ணிவிட்டு போட்டு வச்சுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரை மசாலா சேர்த்திடலாம். உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், பேசிக் மசாலா தான் நம்ம ஜீராத்தூள், மல்லித்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிச்சன் கிங் மசாலா, இதை மட்டும்தான் போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு எங்கேயோ மசாலா ஒட்டி இருக்கிற கூடாது, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா இதுவும் மிக்ஸ் பண்ணிடணும். நான் இங்கே கொஞ்சமாக செஞ்சதுனால ஒரு முட்டை போதும் எனக்கு. உங்களுக்கு நீங்கள் ஜாஸ்தி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இன்னும் ரெண்டு முட்டை சேர்த்திக்கோங்க, ஒரு முட்டை சேர்த்திக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் மூணு காய் தான் எடுத்தேன். அதில் ஆறு பீஸ் எனக்கு வந்திருக்குது. ஏன்னா இங்கே எங்களுக்கு ரெண்டு பேருக்காக நான் செஞ்சேன், என்னோட எனக்காக, என் ஹஸ்பண்ட்காக. என் பையன் பொண்ணு சாப்பிட மாட்டாங்க இந்த காய், அதனால் அவங்களுக்காக செய்யலை. இப்போ பாருங்கள், நல்லா கட் பண்ணிவிட்டு எடுத்த உடனே அந்த உப்பு போட்டு வச்சுருந்தோம்ல, கொஞ்ச நேரம் உப்பு ஊறிட்டு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ ஃப்ரை பேனில் எடுத்துகிட்டு ஒரு நாலு மூணு நாலு ஸ்பூன் மட்டும்தான் ஆயில் போட்டிருக்கு, ஜாஸ்தி போடல. போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு போ ஆயில் சூடாயிடுச்சுன்னா கேஸ் கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து காய் போட்டு உள்ளே ஸ்டஃபிங் இதை போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மூடி வச்சா உங்களுக்கு நல்லா குக் ஆகிடும், வெந்து போயிடும்.
அதுக்கப்புறம் திருப்பி விட்டுடலாம். எப்படியோ கொஞ்சம் ரெண்டு சைடு நல்லா குக் பண்ணணும். நல்லா வேக வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இது இப்போ போட்டுட்டு ஆட்டக்கூடாது, அப்போனா உங்களுக்கு ஸ்டஃபிங் எல்லாம் கொஞ்சம் கீழே விழுந்துடும். என்னோடய ஃப்ரை பேன் கொஞ்சம் தட்டிடுச்சு, அதனால் கொஞ்சம் விழுந்திருக்கு. அதனால தான் நான் சொல்லிட்டேன், நீங்கள் அப்படி பார்த்துக்கோங்க அந்த போடுற டைமில். இப்போ மூடி வச்சுட்டு நல்லா குக் ஆகட்டும். நீங்கள் என்னோடய சேனல் புதுசு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆலில் அமுத்திக்கோங்க. ஆலில் அமுத்தினிங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒரு லைக் ஒரு கமெண்ட் ரொம்ப விலை மதிப்பானது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. உங் நீங்கள் முதல்ல என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வேறு ஏதோ ரெசிபி பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அங்கே செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் நான் திருப்பி போட்டுட்டு நான் சொன்னேன்ல, கொஞ்சம் எனக்கு ஃப்ரை பேன் தட்டிடுச்சு, அதனால் கொஞ்சம் பாருங்கள் அப்படியே சைடில் விழுந்திருக்கு. அதை எடுத்துடலாம், இல்லைன்னா அது கருகி போயிடும், நல்லா இருக்காது. இது நம்ம வந்து எப்போவுமே பேசிக்காக பொரியல் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வெறும் நம்ம ரசம் பருப்பு குழம்பு கூட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா சுடு சுடு சாதத்து கூட அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி கூட பரோட்டா கூட கூட செட் ஆகிடும், தோசை கூட அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி ஒரு தடவை எனக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா இல்லையா, எப்படி சொல் நீங்கள் செஞ்சு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு தடவை மறுபடியும் திருப்பி விட்டுடலாம். ஏன்னா இந்த சைடு இன்னும் கொஞ்சம் பச்சையாக இருக்குது. நான் பச்சையாக சாப்பிட்டா நல்லா இருக்காது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நாங்கள் வந்து பருப்பு சாதத்துக்கு கூட இது சாப்பிட்டோம். இது கூட நம்ம வந்து பருப்பு சாதம் அப்புறம் கொஞ்சம் ஒரு கத்திரிக்காய் சட்னி பண்ணோம், அது சூப்பராக இருந்துச்சு. நான் அந்த ரெசிபி கூட உங்களுக்காக ஒரு நாளைக்கு கொண்டு வர்றேன், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கலர் பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்திருக்குது. நல்லா ப்ரௌன் கலர் வந்துச்சு, ரெட் கலர் ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. அவ்வளோ டேஸ்டியாக பார்க்குறதுக்கு டெம்டிங்காக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சுடு சுடு சாதத்துக்குள்ள பருப்பு ரசம் இல்லை இந்த எது வேணும்னா போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதில் எண்ணெய் கூட ஜாஸ்தி உங்களுக்கு யூஸ் ஆகாது. அதனால் நீங்கள் சிம்பிளாக ஈஸியாக டேஸ்டியாக செஞ்சு சாப்பிட்லாம். என்னோடய ரெசிபி பார்த்திங்கன்னா என்னோடய ரெசிபி ரொம்ப சிம்பிள் ஈஸி, வீட்டில் கிடைக்கிற பொருள் வச்சுட்டு நம்ம செய்யலாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸி ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆலில் அமுத்திக்கோங்க. ஆலில் அமுத்தினிங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி.